திருவாசகத்தை எழுதிய மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் ஒரு இடத்தில் வேளாண்குடி மக்களை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை நாம் ஒரு பாடலில் அறிய முடிகிறது. என்ன அப்படின்னா, திருவாசகம் என்பது இறைவனை புகழ்ந்து மனமுருகி பாடக்கூடிய ஒரு வாசகம்தான் இந்த திருவாசகம். இந்த திருவாசகத்தை படிக்கிற போது சொல்லுவார்கள், திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சொல்லுவார்கள். வள்ளலார் கூட இந்த திருவாசகத்தை படித்துவிட்டு அவர் பாடியிருக்கிறார். வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கற்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீன் சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்று பாடியிருக்கிறார் வள்ளல் பெருமானார். அப்படி புகழ்ந்து பாடப்பட்ட இந்த திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் வேளாண்குடி மக்களினுடைய பெயரை ஒரு பாட்டில் பதிவு செய்திருக்கிறார். அது என்ன பாட்டு, அதனுடைய பொருள் என்ன, வாருங்கள் பார்க்கலாம். தனியனேன் பெரும் பிறவி பவ்வத்து எவ்வம் தடம் திரையால் எற்றுன்று பற்று ஒன்று இன்றி கனியை நேர் துவர் வாயர் என்னும் காலால் கலக்குண்டு காம வான் சுரவின் வாய்ப்பட்டு இனி என்னே உய்யும் ஆறு என்று என்று எண்ணி அஞ்சு எழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை முனைவனே முதல் அத்தம் இல்லா மள்ளர் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நேர்க்கே என்று சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னா, துணையேதும் இல்லாத தனியனான நான் பிறவி பெருங்கடலில் தத்தளிக்கின்றேன். துன்பம் என்னும் அலை வந்து மோதி அலைகழிக்கிறது. பெண் மயக்கம் என்னும் காற்று வீசி என் மனதை கலைக்கிறது. ஆசை என்னும் சுறா மீன் என்னை விழுங்க வருகிறது. இதிலிருந்து மீளும் வகை யாது என பலவாறு எண்ணுகிறேன். இந்த நெருக்கடியில் அஞ்சு எழுத்து மந்திரமாகிய நமச்சிவாய என்னும் கப்பல் முதல்வா உனது அருளால் கிடைக்கிறது. அறிவிலியாகிய என்னை ஆதி அந்தம் இல்லாத மள்ளராகிய நீ எனக்கு வழியை காட்டி ஆட்கொண்டாய் என்று சொல்லக்கூடிய பொருளாக நாம் பார்க்குறோம். சுருக்கமாக இந்த பொருளினுடைய விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, ஆதி அந்தம் இல்லா மல்லன் என்பது முதலும் முடிவும் இல்லாத இறைவன் என்று பொருள்படுகிறது. மல்லன் என்ற சொல் இறைவனை சுட்டுகிறது. ஆதி அந்தம் இல்லாதவன் இறைவனே என்ற பொருளாக நாம் பார்க்குறோம். ஆக ஒட்டுமொத்தமாக இந்த மல்லன் என்கிற சொல், மள்ளர் என்கிற சொல் இறைவனை குறிப்பதற்காக ஆதி அந்தம் இல்லா மள்ளர், மள்ளர் என்கிற சொல் இறைவனை குறிப்பதற்காக திருவாசகத்தில் திருச்சதகம் சுட்டறுத்த செய்யுள் இருபத்தி ஏழாவது பாடலில் இறைவனை குறிப்பதற்காக இந்த மள்ளர் என்கிற வார்த்தையை மாணிக்க வாசகர் பயன்படுத்தியிருக்கிறார் என்பதை நாம் இந்த பாடலின் வழியாக அறிய முடிகிறது.